வணக்கம் நண்பர்களே. சென்ற ஆண்டு நாட்டு நேந்திரன் வந்து இந்த தோட்டத்தில் பயிர் பண்ணியிருந்தோம். பயிர் பண்ணி அறுவடை முடிஞ்சு அதுலேயே கண்டு புதுசாக பிள்ளை எடுத்து வாழைக்கன்று எடுத்து பக்கத்துலேயே வந்து, அதாவது ரெண்டு மரத்துக்கு நடுவில் மேட்லேயே ஊண்டியாச்சு. நாளிப்பூ ஒன்று மட்டும் அப்படியே விட்டாச்சு. சென்ற முறை நட்டதோட அந்த தாயோட பிள்ளை இது. நாளிப்பூ ஒன்று வந்து தோண்டலை, அப்படியே அப்படியே விட்டுட்டோம். அது மாற்றி நடாமே நல்லா வருது. நாட்டு நேந்திரன் பொறுத்த மட்டும் ரொம்ப சீக்கடிக்குன்றனால நம்ம புதுசாகவே தோண்டி மறுபடியும் வந்து நடவு போட்டுடுறோம். இந்த நாளிப்பூன்னு பாருங்கள், இதெல்லாம் நல்லாவே இருக்குது இப்பயும். இப்போ களை இந்த நிலத்துல நிறைய இருந்தது. களையை மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் வச்சு ஓட்டிட்டு அதிலே பெட்டு போட்டுட்ருக்கோம். இப்போ மினி டிராக்டரே வந்து மொதல் ரொட்டவேட்ரு கலப்பையில் வந்து களையெல்லாம் ஓட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒயிட்டோம், அவர் பாட்டுக்கு ஜாலியாக ஏதாவது ரெண்டு பூச்சிகளை துரத்திக்கிட்டு அவருக்கு நல்லா பொழுது போகுது. போயிட்டு முன்னெல்லாம் வந்து இந்த வேலையை வேலையால் ஆம்பளையால் வந்து மண்வெட்டி வேலை செய்கிறவங்க தான் இந்த வேலையை செய்வாங்க. இப்பெல்லாம் ஆள் பற்றாக்குறை ஆகிப்போயிட்டதுனால மினி டிராக்டர் வச்சே இந்த வேலை டக்குன்னு முடிஞ்சிருது. இதில் அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்க செலவும் கொஞ்சம் கம்மியாக வருது. ஓரளவுக்கு நல்லா உழுது விட்ட மாதிரி இது பண்ணி நல்லாவே வந்து பெட்டும் நல்லாவே போட்டுருது.
முன்ன எல்லாம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னாக்க, இந்த மாதிரி தலை வாழை போட்டிருக்கோம் அப்படின்னாக்க வாழை நட்டு மருத்தாம்பு நல்லா இருந்தால் விடுவோம், இல்லைன்னா மருத்தாம்பு விட மாட்டோம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டு திருப்பி புதுசாக தான் பயிர் பண்ணுவாங்க. மொத்த வாழையும் காலி பண்ணிட்டு புதுசாக தான் பயிர் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஏன்னா நம்ம ஊரில் தான் சரியான விலைவாசி, விவசாய பொருட்களுக்கு சரியான விலைவாசி கிடைக்க மாட்டேங்குது. அந்த காரணத்தினால எவ்வளவு செலவுகளை குறைக்கணுமோ அதுக்கான வேலைகளை வந்து நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த பழைய மரம் நடுவில் இருக்கிறதுனால வண்டி நேராக போக முடியல. அதனால் இதுக்கு இடையில போய் அப்படி கொண்டு போகிறாங்க வண்டி. இந்த ரெண்டு மரத்துக்கு இடையில திருப்பி கொஞ்சம் சிரமமான ஒரு வேலை தான் அது. மரம் எதுவும் டேமேஜ் ஆகிடவும் கூடாது. பார்த்து பொறுமையாக தான் இந்த வேலையை செய்யணும். அதாவது ரொட்டவேட்டரே வந்து வேறு பொசிஷனில் இதுக்குன்னே தனி மெஷின் இருக்குது. ரொட்டவேட்டரை ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டார். மறுபடியும் ரிவர்ஸ் எடுத்து பாருங்க மண்ணை எப்படி அள்ளி வீசிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அழகாக வந்து பெட்டு போட்டுருது. அது போகிற இங்கேருந்து ஒரு பக்கம் போயிட்டு திருப்பி வர்றப்ப அதுலேயே வர்றப்ப ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு மண் வந்து நல்லா அணைச்சிருது. மேலும் இது போன்ற பல பலனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா விவசாயிகள் வந்து தேனி மாவட்ட இயற்கை விவசாயி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த பல அரிய தகவல்களை பயன்படுத்தி மக்களுக்கும் நஞ்சில்லா உணவை கொடுத்து நீங்களும் நல்லா லாபம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.